கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை அல்ல, ஒரு ஆலோசனையை சொல்ல விரும்புகிறார். அது என்ன தெரியுமா? நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். என் மகனே, நீ அவர்களோட வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் வரலாம், நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் வந்திருக்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் போது நம்மோடு கூட அநேகர் வரலாம். ஆனால் அவர்கள் பயணத்தின் போது மட்டும் இருந்தால் சரி, அவர்கள் நம் வாழ்க்கையில் பயணிக்கும் அளவிற்கு நாம் இடம் கொடுப்போமானால் அவர்கள் நல்லவர்களா, அவர்களுடைய குணநலங்கள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து நாம் கவனமாய் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஒரு பழமொழி சொல்வார்கள், வெளுத்ததெல்லாம் பால் அல்ல என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் பழகி கொண்டிருக்கிற ஒரு சிலர் உங்களோடு அழகாய் பேசலாம், நயவஞ்சகமாய் பேசலாம். ஆனால் உங்களுக்கு பின்பாக உங்களை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை அநேக நேரத்தில் நாம் அறிவதில்லை. இன்னும் ஒரு சிலர் கூடாத நட்போடு சேர்ந்துவிட்டு இன்றைக்கு அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, அவர்களோடு கூட நீ நடந்தது போதும். அவர்களுடைய கிரியைகளை நான் வெறுக்கிறேன். அவர்களுடைய கிரியைகளில் எவ்வளவேனும் எனக்கு பிரியம் அல்ல. ஆகவே அதை விட்டு விலகு என்று ஆண்டவர் அநேக முறை எச்சரித்தும் கீழ்ப்படியாமல் இருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்காவது என் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அவர்களை விட்டு வழி விலகு, அவர்களோடு நடப்பதை பார்க்கிலும் தனியாய் இருப்பது நல்லது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் சற்று அமர்ந்து யோசித்து பாருங்கள். அப்படி யார் யார் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான இடம் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய கிரியைகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறதா, அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களோடு கூட சேர்ந்து நீங்களும் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வழியில் நீ நடவாதே, உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்கு. ஏனென்றால் அவர்கள் உன்னோடு கூட இன்றைக்கு வருவார்கள், ஆனால் உன்னை பிரச்சனையில் தவிக்க விட்டு சென்று விடுவார்கள் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் எச்சரிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக ஆசீர்வாதத்தை மாத்திரம் கொடுக்கிறவர் அல்ல, தீர்க்க தரிசனமாக எச்சரிப்பையும் கொடுக்கிறவர். நீ விழுந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, நீ தவறி போய்விடக் கூடாது என்பதற்காக, உன்மேல் உள்ள அழைப்பும் தரிசனமும் மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் உன்னை நம்பி இவ்வளவு காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். உனக்கு இன்னும் நேரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த முறையாவது அவள் என் பேச்சை கேட்டு மனம் திரும்புவாள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரின் சத்தம் உன் காதுகளில் தொனிக்கவில்லையோ? எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உன் காதை ஆண்டவரிடமாய் திருப்பு. ஆண்டவரே, என்னை மன்னித்து விடும் என்று செபியுங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எந்த பாவத்தில் விழுந்தவர்களாய் இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பாவமாய் இருந்தாலும் சரி, இச்சையாய் இருக்கலாம், விபச்சாரமாய் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுந்து அழுவுங்கள். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத அநேக காரியத்தை நான் செய்து விட்டேன், போகக்கூடாத இடங்களுக்கு போய்விட்டேன், செய்யக்கூடாத காரியங்களை செய்து விட்டேன், ஆனால் என்னை மன்னியும், நான் மனம் திரும்ப விரும்புகிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறுவது நிச்சயம். இந்த நாளில் ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பது போல ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களோடு கூட நீங்கள் நடப்பதை நிறுத்துங்கள். அவர்கள் பாதைக்கு உங்கள் காலை விலக்கி காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.